Roast Brothers நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஏன்னா கோபத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும். என்ன திடீர்னு எதனா வார்த்தை விட்டனாலோ ஏ தவறுதலாக பேசினாலும் தப்பாயிடும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் வந்து இப்போவே வந்து ஒரு ரிலாக்ஸ் பண்ணிட்டு ஒரு கோபத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அளவுக்கு தான் இன்னைக்கு வந்து நிகழ்ச்சிக்குள்ள என்னன்னு பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், vijay மாநாட்டில், அதாவது அவங்க நிர்வாகிகள் சந்திப்புல ஒருத்தர் வந்து உயிரிழந்திருக்காரு. அது உயிரிழந்தது சேர்த்து பார்த்தீங்கன்னா ஆஃப் செஞ்சுரி அஷ்டாப்புல எப்படி அரை சதம் அடித்த வருங்கால முதலமைச்சர் திரு vijay அவர்கள். இது எவ்வளோ எவ்வளோ கேவலம், ஒரு மனசாட்சி இல்லாத தன்மை தானே சொல்ல முடியும். ஏங்க, அரசியல் கட்சி தொடங்கி ரெண்டு வருஷம் தான் ஆகுது. இந்த இரண்டு வருஷத்துல ஐம்பது பேர் இறந்திருக்கான். எந்த அரசியல் கட்சியிலாவது இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கா சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. இது என்னங்க இது அநியாயமா இருக்கு. அநியாயத்தின் உச்சக்கட்டம் இது, அநியாயத்தின் உச்சக்கட்டம். இங்க இவர் சொல்லிட்டு இருக்காரு, ரெண்டே பேருக்கு தான் போட்டியே, ஒன்னு டிவிக்கே ஒரு dmk. இப்படி பேசினே இருக்கும் போது அதான் அந்த பையன் இறந்து போறான். அவனை தூக்கி வந்து கூட்டு போயிட்டு அட்மிட் பண்ணி அவங்க என்ன தேவையான சிகிச்சை எல்லாம் பண்றாங்க. நீங்க பார்த்து பார்த்து பாருங்க, இந்த வீடியோ பாருங்க.
இப்ப களமே சொல்லுது, ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒண்ணு இன்னொன்னு.
இதுல நேத்து ஒருத்தனை பாக்குறேங்க, அவன் பேரு, அவன் படிச்சவனா இல்ல படிச்ச சர்டிபிகேட் திருடினானான்னு சொல்லிட்டு தெரியலங்க உண்மையாலுமே, இல்ல காசு கொடுத்து பாஸ் ஆனு சத்தியமா தெரியல. இந்த அருண்ராஜ், இந்த ஐஆர்எஸ் தற்கூரி நேத்து வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாப்புல. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், சூரஜ் என்ற வட மாநிலத்த மாநிலத்தவர் பாத்தீங்கன்னா இறந்துட்டாரு. எப்படி இறந்தாரு? அவருடைய மாநாட்டுக்கு வந்தா இறந்தாருன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர் என்ன பேட்டி கொடுக்குறாருன்னா, இந்த வீடியோ முதல்ல பாருங்க.
அத பல பேர் தலைவர் கூட்டத்துக்கு வரணும், பார்க்கணும், தலைவரை பார்க்கணும் அப்படிங்கிற பல பேர் ஆர்வமா கேட்டாலும் இந்த பர்டிகுலர் நீங்க சொல்ற நபருக்கு வந்து பாஸ் கொடுக்கப்படலை. அவர் ஏன்னா ஆறு மாசத்துக்கு முன்னாடியே அவருக்கு ஆன்ஜியோ பண்ணிருக்காங்க, அவருக்கு ஸ்டென்ட் வச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சு அவர் வர வேணாம்னு சொல்லி எங்க நிர்வாகிகளை வந்து அவருக்கு பாஸ் கொடுக்கல. பட் அதையும் மீறி ஆஹ் காவல்துறை காவல்துறை தான் அனுமதிச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தரா பாஸ் செக் பண்ணி தான் காவல்துறை அனுமதிச்சாங்க. அதையும் மீறி அவர் உள்ள வந்திருக்காரு. அது காவல்துறை அனுமதி சீட் இல்லாம ஏன் உள்ள அனுமதிச்சாங்கன்னு எங்களுக்கு தெரியல.
இதுல என்ன சொல்லிதான்னு பாத்தீங்களா, அதாவது அவருக்கு பாஸ் கொடுக்கலையா, அவர் வந்து எப்படி போலீசார் அனுமதிச்சாருன்னு தெரியலையா. இப்ப என்ன சொல்ல வர்றாருன்னா சாரு, ஐஆர்எஸ் சாரு, அவ இறந்ததுக்கு காரணம் போலீசார். எப்படி போலீஸ்காரங்க மேல வந்து திசை திருப்புறாப்புல. யாரு? இந்த ஐஆர்எஸ் தற்குறி vijay என்ற ஒரு உச்சக்கட்ட டேஷுக்காக இந்த மாதிரி பண்ணலாமாங்க?
என்னங்க அது, என்ன அநியாயம் இது? அவன் கூட இருந்தவன் ஆக்சுவலா வந்து அவன் டிக்கெட், அதாவது பாத்தீங்கன்னா அந்த உள்ள அனுமதி சீட்டு கொடுத்தவர்கள், அவங்க வீட்டு பக்கத்துல இருந்தவங்க, அவங்க க்ளோஸ் ஃப்ரெண்டு, நெருங்கின சொந்த சொந்தம் எல்லாமே சொல்லியாச்சு. அவருக்கு அனுமதி சீட்டு கொடுத்தாங்க. அவர் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாரு. அந்த ஒரே காரணத்துக்காக தான் அவர் உள்ள போனாருன்றத தெளிவுபடுத்தியாச்சு.
யார் எந்த நிர்வாகிட்ட இருந்து இவருக்கு அந்த அனுமதி சீட்டு கிடைச்சது, அது ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
அது அந்த மாதிரி அவர் ஒரு கட்சி நிர்வாகி தான், அவருக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. அவர் கேட்டிருக்கிறார், நான் ரசிகன் இல்லையா, நான் அவரை பார்க்கணும், எனக்கு ஒரு உதவி பண்றாருன்னு அவர் அந்த அனுமதி சீட்டு வாங்கி கொடுத்துருக்காரு. ஒரு கட்சி நிர்வாகி தான் ஒருத்தர் வாங்கி கொடுத்துருக்காரு.
அது யார் என்னன்னு
அது அவர் அவரை தான் கேட்கணும் யார்கிட்ட வாங்கினாருன்ட்டு. ஆனா அவர் அனுமதி சீட்டோட தான் போயிருக்கிறார். ஆனா அவர் அனுமதி சீட்டோட தான் போயிருக்கிறார். ஆனா அவர் அனுமதி சீட்டோட தான் போயிருக்கிறார்.
அப்போ இவன் பாருங்க எப்படி மாத்துறான்னு சொல்லிட்டு போலீசார் மேல பழிய போடுறான். என்னன்னு, இவர் தான் போலீசார் எப்படி அனுமதிச்சாருன்னு தெரியல. அது போக இல்லாம விஜய்க்காக, vijay என்ற ஒரு நடிகனுக்காக, vijay என்ற ஒரு ஏமாற்று போற பேர்வழிக்காக, vijay என்ற ஒரு தொடை நடுங்கிக்காக ஒருத்தனை என்ன குறை சொல்றாப்புலன்னா, அவருக்கு வந்து ஆல்ரெடி ஹார்ட் வீக்கு, அவர் ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ஆன்ஜியோ பண்ணிருக்காரு, அவருக்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டதால இந்த மயங்கி விழுந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றா, இந்த தற்குறித்தனமான அருண்ராஜ் சொல்றாப்புல. vijay என்ற ஒரு ஒரு டேஷை வந்து காப்பாத்துறதுக்காக இவன் என்னென்ன பண்றான்னு பாருங்க. ஏண்டா ஒரு ஐம்பது பேரை சாவ வச்சிருக்கீங்களா? டேய், நான் தொண்டை கட்டுதுடா எனக்கு ஒண்ணு ஓப்பனா சொல்லட்டுமா? இது என்னடா அநியாயமா அநியாயம் பண்றீங்க இந்த மாதிரி? ஏடா டேய், உங்களை மனசாட்சி இல்லையாடா டேய்? உயிர்லாம் உங்களுக்கு சாதாரணமாடா? விஜய்க்காக எத்தனை பேரும் சாவ வச்சிருந்தீங்க நீங்க? ஏன்டா இப்படி இருக்கீங்க? எனக்கு முடியலங்க, உடம்பு சரியில்லைங்க, இருந்தாலும் வந்து நான் பேசி ஆகணும்னு சொல்லிட்டு நான் பேச வந்திருக்கேன் நான் இப்போ. இது என்ன இது என்ன இது என்ன என்ன தமிழ்நாடா இல்ல சுடுகாடான்னு தெரியலங்க. இது இவன் vijay என்ற ஒரு கூட்டம், vijay என்ற ஒரு வந்தாலே இந்த மாதிரி சம்பவம் நடக்குது. எப்படிங்க நடக்குது இது? ஏங்க மத்த இடத்துல நடக்க மாட்டேங்குது, இங்க மட்டும் ஏங்க நடக்குது இது? இது என்ன அநியாயமாகுது. இது போக இல்லாம நேற்று வந்து இறந்ததை பத்தி பத்திரிகையாளர்கள் கேட்டதுக்கு பத்திரிகையாளர்களை சட்டையை பிடிக்கிறாங்க. ஒருத்தன் ஒரு ஒரு டேஷ் சட்டையை பிடிச்சி நீ யாருன்னு சொல்லிட்டு அவன் கலவனா வருது. அப்புறம் என்ன பண்ணாங்க, அந்த பத்திரிகையாளர் மொத்தமா ஒண்ணு கூடி அவனை மடக்கிட்டாங்க. பாருங்க, இந்த வீடியோ பாருங்க.
ஒரு உயிர் போயிருக்கு சார்.
எப்பா யாரு பதில் சொல்லுமா?
பதில் சொல்ல சார், ஒரு உயிர் போயிருக்கு.
உயிர் யார்
சரி, விடுங்க விடுங்கண்ணா விடுங்கண்ணா.
உங்க உங்க மாவட்ட தலைவர் ஓடுறாரு. ஏன் உங்க மாவட்ட தலைவர் ஓடுறாரு?
அவர் என்ன சொன்னாரு? விடுங்க விடுங்க.
யார் கூப்பிடுறாரு? அவர் போயிட்டாரு.
மடக்கி கேள்வி கேக்குறாங்க. நான் கேள்வி கேட்பேன், நீ பதில் சொன்னா. உங்களுடைய மாவட்ட செயலாளர் கேள்வி கேட்டதுக்கு எதுக்கு பயந்து ஓடினா? பயந்து ஓடினான் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்கல, அங்க உள்ள பத்திரிகையாளர் கேட்கறாங்க. பதில் சொல்லிட்டு போறதானே, திராணி இருந்தா பதில் சொல்லிட்டு போறதானே. ஏடா நீங்க நடத்துற மீட்டிங் ஒருத்தன் உங்களுக்கு செத்து போவானா? எதுக்குடா நீங்க இருக்கீங்க? நீங்க நான் உங்களுக்கு கேட்கறேன், நீங்க வர நீங்க வந்து அரசியலுக்கு வந்து காப்பாத்தணும்னு சொல்லிட்டு உங்களை யாரா கேட்டது? vijay, மிஸ்டர் vijay, நீங்க வர்றதுனால இங்க தமிழ்நாட்டுக்கே மிகப்பெரிய ஒரு ஆபத்தா இருக்கு. ஒரு மிகப்பெரிய கொரோனா வைரஸ். நீங்க கொரோனா வைரஸ் ஒரு ஒரு பயங்கரமான வைரஸ்ங்க. நீங்க நீங்க வரம் தெரிஞ்சா வந்து நான் நிறைய பேர் உயிர் செத்து போறான். இதை யாரு வந்து சொல்லுவா, பதில் சொல்லுவா இதுக்கு? இதுக்கு யாருங்க காரணம்? இதுக்கு திமுக வந்து ஊசி போட்டு சாவச்சிட்டானா நீங்க சொல்லுவீங்களே, நாற்பத்தொரு பேர் இறந்து போனாங்களே, அவங்க என்ன சொன்னீங்க? உள்ள புகுந்து திமுக கத்தி வச்சு கீச்சிட்டான், தொண்டையை பிடிச்சி நசுக்கிட்டான். இப்ப சொல்லுங்க, என்ன ஒரு மனசாட்சி இல்லாத தனம் அது, மனசாட்சியில கொடூரத்தனம். ஏங்க இவர் ஒரு மனசாட்சி இல்லாத மிருகன்றத நான் நான் ஓப்பனா சொல்லட்டுமா? நேற்று பாத்தீங்கன்னா மீட்டிங் முடிஞ்சு போறாங்க. போகும்போது பாத்தீங்கன்னா அவர் வந்து இந்த அவர் வண்டியில போயிட்டு இருக்காரு. ஒரு வண்டியில போயிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா, ஏங்க ஒரு நல்ல மனுஷனா இருந்தா பின்னாடி ஆட்கள் வராங்கன்னு தெரியுது, தெரியுதா? அப்ப என்ன பண்ணணும்? கதவை மூடிட்டு உள்ள போய் மூடிக்கின்னு உக்காந்துட்டு நீ போகணுமா வேணாமா? அவன் வரான்னு தெரிஞ்சு இவர் என்ன பண்றாருன்னா திறந்து விட்டு கை காட்டுற. ஏன் கை காட்டுற? ஏன் கை காட்டுற? அவன் எப்படி வரான்? ஹெல்மெட் இல்லாம வரான். இங்க பாருங்க, இந்த வீடியோ பாருங்க, இந்த வீடியோ பாத்துட்டு இருக்க நீங்க பாருங்க, இங்க பாருங்க, அவர் வர பசங்க வந்துட்டு இருக்காங்க ரெண்டு பேரு, ஹெல்மெட் இல்லாம எந்த ஒரு த எதுவுமே கிடையாதுங்க. அவன் வரான், விஜயை பார்த்தா போனு வரான். இவர் என்ன பண்றது வராரு, அவனை திட்டுறாரு, தள்ளி போன்னு சொல்லிட்டு போறாரு. நிறைய பேர் வந்துட்டு இருக்கானுங்க. அப்ப கூட இவர் என்ன பண்றாருன்னா ஜன சாத்திட்டு போய் உள்ள உட்காரல, அப்படியே கை காட்டு போறாரு. எதுக்காக கை காட்டுற? அவன் பாதுகாப்பு இல்லாம தானே வரான். அங்க இருந்து காட்ட வேண்டிய அவசியம் என்ன உனக்கு? நீ தானே மோட்டிவேட் பண்ற அவனை. நீ ஒரு நல்லவனா இருந்தா என்ன சொல்லணும்? கிளம்புறதுக்கு முன்னாடி என் வண்டி பின்னாடி யாரும் வராதீங்க, தலை கவசம் இல்லாம யாரும் வராதீங்கன்னு சொல்லணுமா வேணாமா? நான் கேக்குறேன், தமிழ்நாடு காவல்துறை, அதாவது போக்குவரத்து காவல்துறை நான் கேக்குறேன், எத்தனையோ பேருங்க நான் பாக்குறேன், காலையில வேலைக்கு போகும்போது ஒன்பது மணிக்கு லேட் ஆயிடப்பான்னு சொல்லிட்டு பரபரப்பா போவான். ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க அம்மாவுக்கு அர்ஜென்ட்னு சொல்லிட்டு மருந்து வாங்கின்னு போவான் அர்ஜென்ட்டா. அப்போ ஏதோ ஹெல்மெட் போனா மறந்துட்டு வந்தான், அவனை பிடிச்சி ஃபைன் போட தெரியுதுல்ல. இந்த மாதிரியான புறம்போக்குங்களை ஏன் விட்டு வைக்கிறீங்க? இவங்களை யாருன்னு சொல்லிட்டு தேடி கண்டுபிடிச்சி அரெஸ்ட் பண்ணுங்க, இல்ல ஃபைனை போடுங்க இவங்க மேல. இவங்க விடக்கூடாதுங்க. ஐயா காவல்துறை அதிகாரிகளை தயவு செய்து நேத்து vijay போகும்போத இவங்கெல்லாம் டூ வீலர்ல போனாங்களே, பயணிச்சு பயணிச்சாங்க பாத்தீங்களா, அவங்க மேல அனைவரின் மேல தயவு செய்து கேஸ போடுங்க.
இதுனா அநியாயமாகுது. ஒரு வேலைக்கு ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஏதோ ஒரு இதுல போனோம்னா ஃபைனை போடுவீங்க. இந்த புறம்போக்கு ஒரு ஒண்ணும் இல்ல தரித்திரத்து கூட வந்து சுத்துறான், இவன் மேல ஃபைன் போட மாட்டீங்க நீங்க? போடுங்க சார், போட்டு போடுங்க, விடக்கூடாது. இதை திருந்த மாட்டானுங்க. இதெல்லாம் இதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு பூமிக்கே பாரம், இவனை விடக்கூடாது. இவனை எப்படி அனுமதிக்கிறீங்க நீங்க? இவன் மேல கண்டிப்பா வந்து கண்டிப்பா கண்டிப்பா போட்டாகணும், கேஸ் போட்டாகணும் இவன் மேல. நம்ம வந்து பல வாட்டி சொல்லியாச்சு, அதாவது vijay சைட்ல இருந்து சொல்லியாச்சு, இந்த மாதிரி வந்து குழந்தைகளை கூட்டு வரக்கூடாது, பெரியவங்களை கூட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. நாற்பத்தி ஒரு பேர் இறந்துக்கிறாங்க. அது போக பாத்தீங்கன்னா அங்க என்னென்ன ஆயிருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். இதெல்லாம் நடந்து முடிஞ்சு கூட சேலத்துல நேத்து குழந்தையோட எது குழந்தையோட ஒன்றரை வயசு குழந்தையோட ஒரு அம்மா உள்ள போயிட்டு, அதாவது அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, இருந்தாலும் அவங்கள அனுமதிச்சு உள்ள விட்டுருக்காங்க. இது எப்படி அனுமதிச்சு உள்ள விட்டாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. காவல்துறை இவங்க மேல ஏன் இவங்க நடவடிக்கை எடுக்கிற எடுக்கிறேன்னு சொல்லிட்டு தெரியல. இந்த முதல்ல நான் என்ன சொல்றேன்னா, மனசு திடப்படுத்தி படுத்துக்கோங்க. ஏன்னா நான் இதை பார்த்து எனக்கு எனக்கு வந்து பயங்கரமான கோபம், உச்சக்கட்ட கோபமாயிட்டு எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியாம ஆகி போச்சு. நீங்க என்ன பண்ணுங்க, இந்த வீடியோவை நீங்க பாருங்க. நான் பேசுறதுக்கு முன்னாடி நான் ஏன் பொங்குறேன்றத இந்த வீடியோ நீங்க பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க கொஞ்சம் தெரிஞ்சுக்க, கொஞ்சம் மனத்தை மனத்தை வந்து திடப்படுத்திக்கிட்டு இந்த வீடியோ நீங்க பாருங்க.
போய் பார்த்துட்டு வந்துட்டேனே. vijay அண்ணனை பார்க்காம இருக்க முடியல என்னால. இப்பதான்
இவ்வளவு பாதுகாப்பு மீறி உள்ள போயிருக்கீங்கக்கா.
vijay அண்ணனுக்கு அவசரம் நான் எல்லாம்
என்ன வயசு குழந்தைக்கு?
ரெண்டரை.
ரெண்டரை வயசு. கரூர் தமிழ்நாடு தானே நீங்க? கரூர்ல ஒண்ணு நடந்தது ஞாபகம் இருக்கா?
ஆ
என்ன நடந்தது?
எல்லாம் கூட்ட நெரிசல்ல எல்லாம் சில பேர் இதானாங்க.
குழந்தைங்க எல்லாம் அதுல ஞாபகம் இருக்குல்ல? அப்புறம் மறுபடியும் ரெண்டரை வயசு பாப்பாவை தூக்கிட்டு இவ்வளவு வெயில வந்திருக்கீங்கல்ல, இதெல்லாம் என்னது?
இல்லைங்களா, நான் ஓரமா நின்னு பார்த்துட்டு வந்துட்டு இங்கதான் சேஃப்டி ரொம்ப
இல்ல எந்த ஊர் நீங்க? மனசாட்சியோட பேசணும். என்ன சேஃப்டி? குழந்தை ரெண்டரை வயசு ரெண்டரை வயசு குழந்தைய கூட்டு வந்து என்னமா சேஃப்டி?
சேஃப்டி.
ரெண்டரை வயசு குழந்தைக்கு என்னமா சேஃப்டி?
உங்களுக்கு எவ்வளவு கோபம் வருது நான் கேட்கறேன், எவ்வளவு கோபம் வருது சொல்லுங்க உங்களுக்கு. ஒரு அதாவது ஒரு கை குழந்தைங்க, அந்த கை குழந்தை இந்த அம்மா வந்து போட்டு போட்டிருக்காங்க, படுத்துட்டு இருக்கு. எப்படி உச்சி வெயில், இந்த உச்சி வெயில்ல இந்த குழந்தைய வந்து தூக்கிட்டு சுமந்துட்டு வராங்க. இந்த உச்சி வெயில தான் நேத்து ஒருத்தர் வந்து இறந்து போனார், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த அம்மா வந்து அதை கூட பொருட்படுத்தாம என்ன பேசுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, விஜயை பார்க்கணும், எல்லாம் பாதுகாப்போட தான் இருக்காங்க, விஜயை பார்க்கணும், நான் என்ன பண்றது, என் குழந்தைய கூப்பிட்டு வந்துட்டேன், உள்ள விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எப்படி உள்ள விட்டாங்க? யாரு இவங்களுக்கு அனுமதி கொடுத்தா? ஒரே ஒரு கேள்வி. என்னங்க இது அநியாயமா இருக்கு? ஒரு குழந்தைய உச்சி வெயில், இங்க பாருங்க, பன்னெண்டு டு மூணு வந்து எந்த அளவுக்கு வெயில் அடிக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதுவும் பாத்தீங்கன்னா பன்னெண்டு டு மூணு இந்த நிகழ்ச்சி நடக்கவே இல்லை, ஒன்றரை மணிக்கு முன்னாடி முடிஞ்சு போச்சு இல்லையா? சோ வந்து எந்த அளவுக்கு ஒரு வெயில்ல வந்து நிறுத்திருப்பாங்க அந்த குழந்தைய, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அங்க மரமும் கிடையாது, எதுவுமே கிடையாது, எந்த விதமான நீளம் இல்லை நிக்கிறதுக்கு.
அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த அம்மா எந்த அளவுக்கு ஒரு வெயில்ல ஒரு குழந்தைய போய் நிறுத்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு புரியுதுங்களா? நான் கேட்கிறேன் இந்த அம்மாவை, ஏம்மா நீ சாவுறியா, நீ வந்து செத்துப்போ, எதுக்கு இந்த குழந்தைய கொடுமை பத்துற? என்ன என்ன ஏம் என்ன இந்த இறந்த பிறப்பு என்ன காசு எதனா கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு வரீங்களா? எனக்கு புரியல. காவல்துறை சேர்ந்த தயவு செய்து சேர்ந்தவர்கள் யாராச்சும் பாத்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தவர்கள் வந்து இந்த அம்மா கிட்ட இப்ப வரைக்கும் இந்த குழந்தை இருக்கான்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் செக் பண்ணுங்க. எனக்கு சந்தேகமா இருக்குங்க. அது இது எப்படிங்க யாராச்சும் பெத்த தாய் குழந்தைய வெயில்ல நிக்க வைப்பாளா? இவெல்லாம் யாரு? இவளுக்கு இவ யாருங்க முதல்ல? இது சாத்தாங்க சாத்தாங்க சாவடிக்கக்கூடிய ஒரு தற்கூரி. இதுல புருஷன் யாரு, இந்த அம்மா யாருன்னு கேளுங்க. தொடப்பு கட்ட பிஞ்சிரும்ப அடிங்க இதெல்லாம், இல்ல விஷ சாவடிங்க இத. இது பொம்பளை பேய், இது பேய் பிசாசு. இந்த சனியனை எப்படிங்க விட்டு வச்சீங்க நீங்க? இது என்னங்க அது? ஏங்க எத்தனை பேர் குழந்தை இல்லாம கஷ்டப்படுறாங்க தெரியுமாங்க உங்களுக்கு? உங்களுக்கு தெரியுமா எத்தனை பேர் குழந்தை கஷ்டப்படுறாங்க தெரியுமா? நேத்து இதை சொல்றாங்க, நேத்து வந்து திருச்சி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ஒரு குழந்தை காணா போயிடுச்சுங்க. அப்போ வந்து vijay வந்து பொங்கி ஒரு ட்வீட் போடுறாரு. ட்வீட் போடுறது மாதிரி அரசு ஆஸ்பத்திரியில வந்து குழந்தை வந்து காணா போயிடுச்சு, இது என்ன நடக்குது, அநியாயம் நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் போஸ்ட் ட்வீட் ஒன்று போடுறாரு அரசாங்கத்தை எதிர்த்து. அடுத்த மூணு மணி நேரத்தை போலீசார் வந்து குழந்தைய மீட் அடிக்கிறாங்க. அதுக்கு என்ன ரிப்ளை கொடுக்குறாங்க? திருடினவன் எனக்கு குழந்தையே இல்ல, அதனாலதான் நான் வந்து தூக்கிட்டு போனேன், என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு காலில் கையில வந்து அழுகுறாரு. இருந்தாலும் அவர் மேல வந்து அவர் கைது செய்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. குழந்தையோட அருமை தெரிஞ்சுங்களா உங்களுக்கு? இப்போ இந்த குழந்தைய தூக்கின்னு வந்திருக்கு இந்த பொம்பளை. இந்த vijay ஏன் கண்டனம் தெரிவிக்கல? என்னங்க அது? இப்போ அதாவது விஜயோடைய மாநாட்டுல vijay பேசும்போது வந்து குழந்தை செத்தாலும் கவலை கிடையாது. ஆனா வந்து எவனாச்சும் சம்பவம் நடக்கிற தப்பு தான். ஆனா உடனடியாக வந்து என்ன ஏதுன்னு தெரியாம வந்து ட்வீட் போட்டு அரசு மேல தவறு சொல்றது எப்படிங்க அது? எடுத்துட்டு போனது உண்மை, கண்டுபிடிச்சாச்சு, முடிஞ்சு போச்சு. இது கண்டிக்கத்தக்க செயல். இதுக்கு அதுக்கு போட்ட vijay எதுக்காக இதுக்கு ட்வீட் போடல? ஏங்க போடல? ஏன் போடல? எதுக்கு அந்த சூரஜ்ன்ற வட மாநிலத்துல இறந்து போனால, இறந்து போனா இல்லையா? எதுக்குங்க போய் பார்க்கல நேர்ல கூட? ஒரு தற்கொலை கூட பார்க்கலங்க. இது அநியாயமா இருக்குது. ஏன் பார்க்க மாட்டீங்க? போய் பாக்குறதானே. போனீங்க நாடகம் ஆடுறதுக்கு திரு இந்த பாரிஸ்ல ஏதோ ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு திமுக அடிச்சான்னு சொல்லிட்டு ஒரு நாடகம் ஒரு ஆக்டிங் போட்டு போனீங்க. மகா நடிகர் அந்த கிராம பாருங்க ராஜ்மோகன் திருட்டு பையன். ஏண்டா டே நாய அங்க போய் நடிக்கிற, ஐயோ எடா படுபாவில இந்த அளவுக்கு அடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நடிச்சேடா பொறம்போக்கு நாய, டே பரதேசி நாய. இங்க ஒருத்தர் இறந்து போய்க்கிறாங்க, ஏன் என்ன புடுங்கடா போயிருந்த நீ? ஏன்னா பொறம்போக்கே உங்க லைலா மாணிக்கலாம் பாருங்க நாய், இந்த தற்கூரி நாய் எங்கடா போயிருந்த நீங்களா? எங்கடா போய் மொத்தம் எங்கடா போயிருந்தீங்க நீங்க? எங்க போயிருந்தீங்க நீங்க? பதில் சொல்லுங்கடா நீங்க. இதுக்கு போறதானே உங்களுக்கு உங்களுக்கு நடந்த பிரச்சனை இல்லடா உங்களுக்கு எல்லாம் எதுவுமே கிடையாதுடா. எவன் செத்து போனா கவலை இல்லடா உங்களுக்கு எல்லாம். நீங்களே எப்படி அரசியலுக்கு வரீங்க? ஒரு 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 வேண்டாம் அவன் டேய் அவன் ஒரு ஒரு நாதாரிடா, அவன் பாவிடா, பொறம்போக்குடா அவன். அவனால நிறைய பேர் செத்து போயிருக்கான்டா அவன். இப்போ இந்த மாதிரி நடக்குதுடா. இது தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய சாபக்கேடா இருக்காண்டா. அப்ப எங்கடா போனீங்க நீங்க? ஏடா அறிவு இல்லை உங்களுக்கு எல்லாம்? ஒரு சோறு தான் தூண்டுறீங்க, சோறு தூண்டுறீங்களா வர சாப்பிடுறீங்கடா நீங்க?
இந்த அளவுக்கு அநியாயம் பண்றீங்க நீங்க. அவங்களுக்கு போய் அவனுக்கு போய் பார்த்துட்டு, அதாவது இங்க பாருங்க, கிட்டத்தட்ட இங்க பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பதினாலு மணி நேரம் கழிச்சு தான் தாவே கலந்து அறிவிப்பு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து இறந்த குடும்பத்தினருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வழங்கப்படும். டேய் நீ சாவுடா, நான் அஞ்சு லட்ச ரூபா தரேன்டா. நான் நான் சொல்றேன், நீ செத்து போ, நான் அஞ்சு லட்ச ரூபா நான் தரேன் உனக்கு. ஏன்னா மனசாட்சியில தான் மிருகமா இருக்கீங்க. ஏடா என்னடா என்ன நீங்க எப்படி இருக்கீங்க கேவலமா? நீங்க வந்து ஒரு மாற்று அரசியல் கொண்டு வர மாட்டீங்களா? நீங்க எப்படா வரணும்? நீங்க எப்படி எப்படி வரணும்? நீங்க ஒரு அடப்பாங்க, நம்மளுக்கு வந்து கோவம் தாங்க அதிகமா வருது. இந்த இந்த கால இளைஞர்கள் நினைச்சாலே ரொம்ப கொடூரமா இருக்குங்க. இங்க பாருங்க, இந்த இந்த குழந்தை இந்த குழந்தை சம்பவத்தை எனக்கு விடுறதுக்கு விருப்பமே இல்லை. இது போக விடுங்க, இது வந்து சொல்லிச்சு. அது பக்கத்துல ஒண்ணு சொல்லுது. அங்க வந்து பத்திரிகையாளர் கேள்வி கேட்கறான், ஏமா உங்க நியாயம் இல்லையாமா, ஒரு மனிதாபம் இல்லையாமா அப்படின்னு சொல்லிட்டு யார் கேக்குறா? அந்த பத்திரிகையாளர் கேக்குறான். அந்த பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு அந்த ஒரு பக்கத்துல இந்த பொண்ணு சொல்லுது, எனக்கு சேஃப்டி எல்லாம் முக்கியம் இல்லைங்க, எனக்கு vijay தாங்க முக்கியம் சொல்லுது. இங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் போய் சொல்ல, இங்க பாருங்க, இந்த வீடியோ பாருங்க, சொல்லுது பாருங்க.
இவ்வளவு வெயில்ல ரெண்டரை வயசு குழந்தைய தூக்கிட்டு வந்தப்ப இன்னமும் நியாயப்படுத்துறீங்கல்ல, உங்களுக்கு மனசாட்சி இல்லையா?
எங்க தளபதியை பார்க்கணும், எங்களுக்கு அதுதான் முக்கியம். சேஃப்டி எல்லாம் முக்கியம் இல்ல, இல்ல மனசாட்சி எல்லாம் இல்ல. எங்க தளபதிக்கு அப்புறம் தான் எங்களுக்கு மனசாட்சியே.
எனக்கு சேஃப்டிலாம் இல்லை முக்கியம் இல்லை, எனக்கு vijay தான் முக்கியம். அப்போ நம்ம எப்பாற்பட்ட ஒரு ஜனங்கள் மத்தியில நம்ம வாழ்றோம். எனக்கு பயமா இருக்கு, உங்களுக்கு பயமா இருக்கா இல்லையா? இவங்க ஒரு வேளை ஜெயிச்சு வந்தா தமிழ்நாட்டினோட கெதி என்ன? இவங்க ஒரு போராளிக்காக பேசுறாங்களா? நான் பேசுறேன். இவன் விஜய்ன்றவன் யாரு? vijay இவங்களுக்காக என்ன பண்ண? ஒரு நடிகன் சினிமா நடிச்சான், அந்த ரசிகர் அந்த பிடிச்சதுக்காக தமிழ்நாட்டையே தூக்கி அவங்கிட்ட கொடுக்க காத்துக்கிறாங்களே இக்கால இளைஞர்கள். அதுக்கு யாருங்க என்னங்க அது? எனக்கு பயமா இருக்குங்க, நான் ஓப்பனா சொல்றேன், பயமா இருக்கு. இந்த பொண்ணு இந்த பொண்ணு இப்படி இருக்குன்னா, ஒரு பையன் கல்யாணம் ஆக போற பையன், கல்யாணம் ஆன பையன், இவங்கெல்லாம் எப்படி கல்யாணம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. செக் பண்ணிட்டு பண்ணி பண்ணிருக்கணும். அதே இந்த பையன் என்ன சொல்றா அப்படின்னா, இந்த வீடியோ நீங்க பாருங்க.
ஏன் எனக்கு என் பொண்டாட்டி வேணுமா vijay வேணும்னு கேட்டா தளபதி தானே.
அவ்வளோ
ஆ தளபதி தானே, செத்துருணா. உண்மையை சொல்றேன், உண்மையை சொல்றேன், சத்தியமா தளபதி தான். இப்ப ஏன்னா பயில பயில சொல்ல, எனக்கு என் அம்மா அப்பா முக்கியமோ இல்லையோ, எனக்கு தளபதி தான் முக்கியம். போதுமா?
அவர் பார்த்துட்டு இருப்பாரு, ஏதாவது சொல்லுங்க.
நான் நீ தானே அடுத்து சிஎம், போதுமாண்ணா? நான் இருக்கேன், நான் தம்பி விட்டு தர மாட்டேனா, நீ சொன்ன மாதிரி போதுமாண்ணா?
அப்படி ஸ்பாட்ல இவனை காலி பண்ண போல இருக்கு. நீ ஓப்பனா சொல்றேன், இவனை இவன் நீ vijay பார்த்து நீ செத்துருவன் நீ சொல்றல்ல, நீ செத்துருவன் சொல்றல்லடா, நீ தயவு செய்து சாவல வேண்டாம். அடுத்த மாநாடு எங்க நடக்குது பாடுறா, vijay எங்க வர, நம்ம தயவு செய்து அங்க போடா, உன்னை ஆட்டம் பண்ணி செத்துருவிடா, நீ ஓப்பனா சொல்றேன், செத்து போயிடுவா நீ பாவி. இந்த பையனுக்கு நான் ஒன்னே ஒன்று சொல்ல விரும்புறேங்க, தயவு செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தாறுக்கு மேல வந்து கன்ஃபார்ம் vijay தோத்துருவாரு. தோத்துறாருன்னா ஒண்ணு நீயே செத்துரு, இல்லையம்மா பெத்த அம்மா நீ அவனை பெத்த அம்மா நீ இருக்கியம்மா, ஒண்ணு அவனை பெஸ்ட வச்சு சாவ வச்சிரு, இல்ல அவனை பெத்ததுக்காக நீங்களே செத்துருங்க. ஏம்மா அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிற கல்யாணம் பண்ணிட்டு இருக்கியம்மா பெண்மணியே, இவன்லாம் ஒரு ஆளு நீ கல்யாணம் பண்ணிக்கிற பாரு, உன்னை நீயே செருப்பால் வச்சுக்கம்மா. நான் உண்மையை தப்பா எடுத்துக்காத, இவனை மாதிரி ஒரு புருஷன் உனக்கு தேவையா? நான் உன்னை கேக்குறேன், vijay தான் முக்கியம், என் பொண்டாட்டி தேவையில்லன்றான், இவன் இவனுக்கு முக்கியமாமா உனக்கு? உனக்கு இவன் இவன் யாருமா இவெல்லாம்? அதாவது தமிழ்நாட்டு மக்கள் தயவு செய்து புரிஞ்சுக்கணும், இவனுங்கெல்லாம் யாரு எப்பாற்பட்டவனுங்கன்றது நீங்க தெரிஞ்சுக்கணும். இவனுங்கெல்லாம் வந்து ஒரு இவங்கெல்லாம் நம்மள ஆளணுமா, இவங்க நம்ம ஆளணுமா அப்படின்றத நீங்க சிந்திக்கணும். ஒவ்வொருத்தரும் தயவு செய்து சிந்திங்க, இவங்க நம்மளுக்கு தேவையா அப்படின்றத நம்ம சிந்திக்கணுங்க. அது நான் ஒரு மூச்சு விடாம நான் பேசுறேன். எதுக்கு பேசுறேன்னா என்னால பொறுத்துக்க முடியல, ஏத்துக்க முடியல. நம்ம எப்பாற்பட்ட ஒரு சமுதாயத்துல வாழணுன்றது என்னால ஏத்துக்க முடியலங்க. அது இது என்னங்க அநியாயமா இருக்குது. இது Vijay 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 மக்கள் சீக்கிரம் அரசியல் எலெக்ஷன் டேட் வந்து இவங்களை காலி பண்ணணுன்றது ஓப்பனா சொல்றேன். ரிசல்ட் வந்த உடனே எப்ப விடிய காலம் பிறக்கணுங்க. அது ஏகப்பட்ட பிபி ஆகுது எல்லாருக்குமே, பார்த்துட்டு பார்த்து டென்ஷனா வராங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா உணர்த்த என்ன சொல்றான்னா, நேத்து எல்லாருக்குமே தெரியும் உங்களுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு, அதுல ஒரு பையன் சொல்றான், எங்க அம்மா கிட்ட நான் சொல்லிட்டேன், நீ அஞ்சாயிரம் வாங்கினா எங்க அம்மாவை சாவ வச்சிருவேன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா சொல்றாங்க. ஓப்பனா சொல்றான், அஞ்சாயிரம் ரூபாய் நீ வாங்கினா நீ செத்துருவ, எங்க அம்மா வந்து சாவ வச்சிருவேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
டிவிக்கு தான் ப்ரோ. கூட எங்க அம்மாவே அடிச்சான் ப்ரோ. அந்த காசு கூட எங்க அம்மாவை நீங்க அடிச்சிட்டு வந்தோம் ப்ரோ. அந்த காசு எனக்கு தேவையே இல்லை. அவன் கொடுக்குற காசுல தான் நாங்க வாழணுன்ற அவசியம் ஐடியா கிடையாது.
ஐயோ தம்பி, உன்னை வந்து நான் வந்து இங்க காலை காட்டுப்பா, உனக்கு வந்து காலில் வந்து கீழே ஊதுறேன் நான். ஏன்னா உங்க அம்மா வந்து பெருமை பண்ணும், உன்னை உன்னை வச்சு நினைச்சு பெருமை பண்ணும். அம்மா தயவுசெய்து நான் ஒன்னே சொல்றேன், இவெல்லாம் புள்ளையே கிடையாது. ஒரு வந்து பப்ளிக்ல ஒரு கேமரா முன்னாடி நீங்க அஞ்சாயிரம் வாங்க வாங்காதீங்க, உன்னை சாவடிச்சுன்னு சொல்லிட்டு அவன் கொலை மிரட்டல் விட்டுருக்கான். அம்மா இவனை பெத்த தாயே, தயவு செய்து இவன் மேல ஒரு புகார் கொடுமா, இவனை நம்பி நீ வீட்டுல இருக்காத. நான் அவனு சொல்றேன், இவன் வந்து ஒரு ஒரு துஷ்டனா மாறிட்டான், இவன் வந்து கிடையாது, சரி கிடையாது, இவன் இவன் வந்து கிடையாது, இவன் தயவு செய்து இவன் மேல ஒரு போலீஸ்ல ஒரு புகார் கொடுங்க, கண்டிப்பா சொல்றேன், கண்டிப்பா அவன் மேல வந்து கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பாங்க. இதுல இன்னொருத்த சொல்றான், அவன் அவன் ஜெரால்டு, பெலிக்ஸ் ஜெரால்டு, அவர் சொல்றாரு, அவன் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தான், அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அவன் எதுக்கு ஜெயிலுக்கு போனான்னு சொல்லிட்டு. அந்த பரதேசி சொல்றான்னா, இந்த விசில் இந்த விசில் இருக்கு இல்லையா, இந்த விசில் எவ்வளவு வெயிட் இருக்கும், ரெண்டு கிராம் இருக்குமா? இந்த ரெண்டு கிராம் விசில பார்த்து தமிழ்நாடு அரசே பயப்படுது.
விசில்.
இந்த இந்த விசிலோட வெயிட் என்ன இருக்கும்? எத்தனை கிராம் இருக்கும் அது? ஒரு ரெண்டு கிராம். இந்த ரெண்டு கிராமுக்கு தமிழ்நாடு அரசே பயப்படுதுங்க.
டேய், தமிழ்நாடு அரசு பயப்பில்ல, தமிழ்நாடே பயப்புதுரா, தமிழ்நாடே பயப்புதுரா இந்த விசில பார்த்தா. இப்ப நான் சொல்றேன், ஓப்பனா சொல்றேங்க, தமிழ்நாட்டுல இருக்கிற மக்கள் இந்த விசில பார்த்தாலே பயப்படுறாங்க. அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்றீங்க, அந்த அளவுக்கு பயமுறுத்துறீங்க நீங்க. உண்மையா சொல்றேன், பயமுறுத்துறீங்க. இந்த விசில பார்த்தாலே இது யாருன்னா வந்து எதனா ஒண்ணு பண்றாங்களா, எதனா டார்ச்சர் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பதட்டமா இருக்கு எல்லாருக்குமே. குழந்தைகள், பெண்கள்னு சொல்லிட்டு இங்க vijay ரசிகர்களை தவிர மத்தவங்க எல்லாருக்குமே இந்த விசில் சின்னத்தை பார்த்தாலே பயமா இருக்கு. இதுதான் உண்மை. தயவு செய்து இதுக்கு ஆதரவு தெரிவிக்காதீங்க. இந்த மாதிரி ஒரு இவனெல்லாம் நம்ம உள்ள விட்டோம்னா தமிழ்நாட்டிற்கே மிகப்பெரிய சீர்கேடு. இதை வந்து தயவு செய்து யாரும் விடவே கூடாது. இவங்களை வந்து டோட்டலாவே அழிக்கணுன்றதை வந்து இந்த வீடியோ மூலியமா நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.